ஐயா.
நான்காவது போட்டி இரண்டாம் வகுப்பிற்கான தொழுகையின் சட்டங்கள். முதல் போட்டியாளர் ஃபிர்தௌஸ் டாட்டர் ஆஃப் அன்வர் ஷரீஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோயின் காரணத்தால் கட்டாய தொழுகைகளை நின்று தொழ முடியாதவர்கள் உட்கார்ந்து உட்கார இயலாதவர் சரிந்த படுத்த நிலையிலும் தொழலாம். ருக்குவையும் சுஜூதையும் சரியா செய்ய வேண்டும். ருக்குவை விட சுஜூதை சற்று கூடுதலாக குனிய வேண்டும். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார், மூல நோயின் காரணத்தால் எனக்கு இரத்த போக்கு இருந்தது. எவ்வாறு தொழுவதென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நின்று தொழுங்கள். அதுக்கு முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுங்கள். அதுக்கு முடியாவிட்டால் சரிந்த படுத்த நிலையில் தொழுது கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இரண்டாவது போட்டியாளர் ரயாத் சன் ஆஃப் முகமது ரஃபீக்.
பொதுமக்கள் மத்தியில சலசலப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. போட்டியை நிப்பாட்டுற ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டுறோம். நீங்க பேசி முடிச்சு சொல்லுங்க, அதுக்கப்புறம் போட்டியை கண்டினியூ பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஜும்மா நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது நன்மையை கேட்டால் அல்லாஹ் அன்னை நீட்டி கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். ஜும்மா நாள் என்பது பத்து மணி நேரம் கொண்டது. அதில் குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது நன்மையை கேட்டால் அல்லாஹ் அன்னை நீட்டி கொடுக்காமல் இருக்க மாட்டான். அசலுக்கு பின் கடைசி நேரத்தில் நீங்கள் அதனை தேடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக மூன்றாவது போட்டியாளர் அவீலா டாக்டர் ஆஃப் சம்சுதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையில் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கும் போது இமாமுக்கு ஏதாவது ஒரு வசனம் மறந்துவிட்டால் பின்னால் தொழுபவர் அதனை ஓதி ஞாபகமூட்ட வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையில் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கும் போது ஒரு வசனத்தை ஓதும் போது நபிகளாருக்கு ஐயம் வந்தது. ஓதுதல் தடைப்பட்டது. தொழுகை முடிந்த போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தாங்களும் எங்களுடன் இருந்தீர்களா? அதற்கு ஆம் என்று அவர் பதில் கூறினார். பின் ஏன் எனக்கு ஞாபகமூட்டவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக நான்காவது போட்டியாளர் முகமது ஹஃபீஸ் சன் ஆஃப் அபுல் ஹசன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜும்மா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், உங்களின் நாட்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் இந்த ஜும்மா நாளாகும். ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைக்கப்பட்டதும் மரணமடைந்ததும் அன்றுதான். ஆகவே ஜும்மா நாளில் நீங்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுங்கள். நிச்சயமாக அன்று கூறும் ஸலவாத்து எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அப்போது நபி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் மண்ணில் புதைக்கப்பட்ட பின் எங்களது ஸலவாத்து எவ்வாறு தங்களுக்கு எடுத்து காட்டப்படும்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய கூறினார்கள், நபிமார்கள் உடலை சாப்பிடுவது மண்ணுக்கு ஹராமாகும். புகாரி, முஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக ஐந்தாவது போட்டியாளர் ஹாசிஃபா டாக்டர் ஆஃப் அபுல் ஹசன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளில் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ லுபாபா அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாள்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது வெள்ளிக்கிழமை ஆகும். மேலும் இது ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா நாட்களை விட அல்லாஹ் இடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். இந்த நாளுக்கு ஐந்து சிறப்புகள் உள்ளன. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்த நாள், அவர்களை பூமிக்கு அனுப்பிய நாளும் இதுவாகும். இந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரணம் அடைந்தார்கள். இந்த நாளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் உள்ளது. இந்த நேரம் அல்லாஹ்வின் ஒரு அடியார் அவனிடத்தில் ஏதாவது ஒன்று கேட்டால் அவன் கேட்டதை அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றாமல் இருக்க மாட்டான். ஹராமானது தவிர. மறுமையும் வெள்ளிக்கிழமைதான் நிகழும். அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இருக்கும் மாணவர்களும் வானம், பூமி, காற்று, மலை, கடல் முதல் அனைத்தும் வெள்ளிக்கிழமை குறித்த அச்சத்திலே இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக ஆறாவது போட்டியாளர் முகமது ஹாஜித் சன் ஆஃப் முகமது இப்ராஹிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையில் ஒழுக்கங்கள். உணவு தயாராக இருக்கும் போதும், மலஜல தேவை இருக்கும் போதும், தூக்கம் நேரிடும் போதும் தொழக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இரவு உணவு தயாராக இருக்கும் போது இக்காமா சொல்லப்பட்டால் முதலில் உணவை உண்ணுங்கள். வேறொரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, முஸ்லிம் உங்களில்
உணவு தயாராக இருக்கும்போது
உணவு தயாராக இருக்கும் போதும் மலஜல தேவை இருக்கும் போதும் யாரும் தொழ வேண்டாம். வேறொரு அகமது ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, உங்களில் எவராவது அரை தூக்க நிலையில் இருந்தால் உலகம் முற்றிலும் மாறும் வரை அவர்கள் தூங்கிவிடட்டும். யானுமே தூங்கிக் கொண்டே தொழுதால் பல வேளை பாவ மன்னிப்பு கேட்பதற்கு முனைவர். ஆனால் தன்னை இழிவாக பேசிக் கொண்டே இருப்பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக ஏழாவது போட்டியாளர் ஷஃபீக் அகமது சன் ஆஃப் சஃபியுல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி வரஹ்மானிர் ரஹீம். இமாமுக்கு ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டால் தொழுது கொண்டிருக்கும் போது ஆ- ஆணாக இருந்தால் சுபஹானல்லாஹ் என்று தக்பீர் சொல்வது, பெண்ணா பெண்ணாக இருந்தால் கை தட்டுவது ஆகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ச- சஹில் இப்னு சாஹத்
சஹல் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு
ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள்,
அறிவிக்கிறார்கள், எவருக்காவது
எவருக்காவது தொழுகையில் ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டால்
சுபஹான்
சுபஹானல்லாஹி
என்று கூறட்டும்.
என்று கூறட்டும். க- க- கை தட்டுவது ஆனா ஆணாக இருந்தால் சுபஹானல்லாஹ் என்று.
இஸ்லாம் சலாம் சொல்லணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக எட்டாவது போட்டியாளர் முகமது ஹசீன் சன் ஆஃப் சிராஜுதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
வேண்டுமென்றே
வேண்டுமென்றே தொழுகையை சாப்பிடுவதும் நீர் அருந்துவதும் உரையாடுவதும் தொழுகையை முறிக்கும் செயல்களாகும். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் போது நாங்கள் அவர்களுக்கு சலாம் கூறுவோம், அவர்களும் எங்களுக்கு பதில் சலாம் கூறுவார்கள். ஆனால் நாங்கள் அபிசீனியாவிலிருந்து திரும்பி வந்த பின் சலாம் கூறினோம். ஆனால் நபிகளார் பதில் கூறவில்லை. நாங்கள் கேட்டோம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் தொழுகையில் தங்களுக்கு சலாம் கூறுவோம், தாங்களும் பதில் கூறுவீர்கள் அல்லவா? அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் தொழுகையில் முழுமையான க- கவனம் செலுத்த வேண்டும். அதாவது தொழுகையில் பேசுவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் அனைவரும் தொழு தொழு நம்ம ஒவ்வொரு தொழுகையும் தொழுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக ஒன்பதாவது போட்டியாளர் அக்மல் சன் ஆஃப் ஜமீல் அகமது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பள்ளிவாசலில் குறிப்பிட்ட இடத்திலே எப்போதும் தொழுவது தவறு. அப்துல் ரஹ்மான் இப்னு ஜபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், காகத்தை போன்று கொத்துவதையும் வனவிலங்குகளை போன்று கையில விருப்பப்படும் ஒட்டகத்துக்கு பள்ளிவாசலில் ஒரு இடம் தேர்வு செய்வதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக பத்தாவது போட்டியாளர் ஹசன் சன் ஆஃப் ஜஃபருல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழக்கூடாத இடங்களை பற்றி கூற வந்துள்ளேன். கபர் என்னும் மண்ணறை, யூத கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள், குப்பை மேடு, கசாப்பு கடை, நடைபாதை, கொட்டகை என்னும் தொழுவம், குளியலறை, கௌபாயின் மேல் ஆகிய இடங்களில் தொழுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஹதீஸில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குப்பை மேடு, ஒட்டகம், ஆடு ஆகியவற்றை அர்ப்பிக்கின்ற இடங்கள், மண்ணறை, நடைபாதை, குளியலறை, ஒட்ட ஒட்டக கொட்டகை, கௌபாயின் மேல் பகுதி ஆகிய ஏழு இடங்களில் தொழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள்.
சார்ஜ் போட்டு என்னாச்சு? இல்ல, ஃபோர் ஜி தான்டா எடுக்குதுடா. ஃபோர் ஜி தான் எடுக்குது. உட்காரு, கீழே உட்காரு. அதை விடு, அதை விடு. ஃபோர் ஜி தான் எடுக்குது.
ஆதாரம் இப்னு மாஜா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விட்ரு விட்ரு. லைவ் ஓடிட்டாங்க இரு, லைவ் ஓடிட்டாங்க. எதுல போய் இது மட்டும் முடிஞ்சு, முடிஞ்சுல.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக நான்காவது போட்டியின் இறுதி போட்டியாளர் Sifana daughter of Mohammed Salih.
சரி, இதோட முடிஞ்சுக்கிட்டோம் வந்து.
Sifana daughter of Mohammed Salih.
அது உள்ளார செட்டிங்ஸ்ல போயிட்டு நெட்வொர்க் மாற்றணும். ஃபோர் ஜில திரும்ப ஃபைவ் ஜிக்கு மாற்றி விடல. மாற்றி விடலாம், எதுவும் இல்லை. இல்ல இல்ல, விட்றா விட்றா. இந்த கடைசி தாண்டா அவன். தமிழ்ல வந்து கூப்பிட்டுருக்காங்க முடிச்சா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் பார்த்துட்டே முடிஞ்ச லிஃப்ட் காலையில் மெசேஜ் அனுப்பிச்சேன்னா அவ்வளோ போதும். இது முடிஞ்சோடனே கட் பண்ணிடுறது தானே அந்த போட்டிங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார், உங்களின் குழந்தைகளுக்கு ஏழு வயது ஆகும்போது தொழும்படி கட்டளையிடுங்கள். அவர்களுக்கு பத்து
வயதாகும் போது
பத்து வயது ஆகும்போது
தொழ மறுத்தால்
தொழ மறுத்தால் அவர்களை அடிங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
சரியாண்ணா முடிஞ்சா இது?